இப்ப இவளால மீனா கிட்ட மன்னிப்பு கேட்க முடியுமா முடியாதா?
Wait a minute. Who are you?
Parvathi, என் உடம்புல உயிர் இருக்கிற வரைக்கும் அப்படி ஒண்ணு நடக்காது. உன் நகையை எடுத்ததுக்கு தானடி இத்தனை பேர் முன்னாடியே வச்சு என்ன அசிங்கப்படுத்தின.
ஐஸ்கிரீம்.
பெரிய உன் அம்மா வீட்டு சீதனத்தை கொண்டு வந்த கால நாக்கு பெறாத நகை.
எனக்கு என் சரக்கு வேணும்டா மயிர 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 மயிர.
ம்.
அத்தை, நான் பொறுமையா நின்னுட்டு இருக்கிறேன். இதே விஷயத்த வேற யாராவது பண்ணிருந்தான்னு வைங்க.
என்னடா என் தலையை எடுத்துருவியா?
பேசு. பாஸ், இப்ப நான் உங்களை நிக்க வச்சு கொல்லவா, ஓட விட்டு கொல்லவா, படுக்க போட்டு?
ஆனா உன் பொண்டாட்டி கால்ல வந்து விழுவேன் மட்டும் கனவு காணாத.